வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம்.
தத்துவ ஞானிகள், சித்தர்கள் அனைவரையும் வணங்கிக் கொள்வோம். தவம் ஆரம்பம். ஆக்கினையில கருமையம் மூலாதாரத்தில் இருந்து ஆக்கினைக்கு வந்து போதிய அழுத்தம் பெறுகிறது. புதிய அனுபவமாக போதிய அழுத்தம் ஆக்கினையில வந்துவிட்டது. அப்படியே உச்சிக்கு போவோம். துரியம் உச்சியில கருமையத்தினுடைய அழுத்தம் தெளிவாக தெரிகிறது. அதோடு சுழன்று வருவதும் தெரிகிறது.
இந்த ஆன்ம சக்தியைத்தான் சூக்ம சரீரம் என்று சொல்லுகிறோம். அப்படியே துரியத்திலிருந்து மேலாக 12 அங்கலம் போவோம், துவாதசாங்கம். கருமையமாகவும் ஆன்மாவாகவும் சூக்ம சரீரமாகவும் இருக்கக்கூடிய இந்த மகாசக்தியை உச்சிக்கு மேல ஒரு முழ உயரத்துல அனுமானமாக உணர்றோம். அப்படியே மேல போகும், மேல போகும், மேல போய் அப்படியே விரிந்து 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 மேகமண்டலத்தோடு சேர்ந்து மேகங்களோடு கலந்து விடும். நீரணுக்களாக உள்ள மேகங்கள் அத்தனையோடு நாமும் நீரணுக்களாக மாறி கலந்து விடுகிறோம். மேகங்களோடு இணைந்து விட்டோம்.
இந்த கையில் இருக்கக்கூடியது வெளியே இருக்கக்கூடியது சூரியன் ஆகாயம். மேலே இருக்கிற ஆகாயம். ஆகாயத்துக்கு மேலே இருக்கிறது சூரியன். இது ஆக்சுவலாக சூரியன் சூரியன் இது ஆக்சுவலாக சூரியன். சூரியன். இப்ப இருக்கிற கயிறு அத்தனை
இந்த இடத்திலிருந்து 50 மைல் சுற்றளவு வரையில நமது சூக்கும சரீரம் இப்பொழுது விரிந்து மேகங்களோடு இணைந்து இயங்குகிறது.
அதாவது
நாம் அனைவருமே மேகங்களாகவே மேகங்களோடு கலப்புற்று விட்டோம்.
அதாவது
இப்பொழுது மழையாக பொழிய மாறிவிட்டோம். மேக நிலையிலிருந்து மழையாக நீர்நிலைக்கு மாறிவிட்டோம். மழையாக பொழிந்து கொண்டே இருக்கிறது. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. அதே நிலையில இப்பொழுது சிறிது நேரம் மழையவே இருப்போம்.
இதுக்கு பேர் பேரு ஆறு இதுக்கு பேரு ஏதாவது இதுக்கு பேரு இதுக்கு பேரு ஆறு இதுக்கு பேரு ஏதாவது இதுக்கு பேரு
இப்பொழுது மழையாக பொழிய மாறிவிட்டோம். மேக நிலையிலிருந்து மழையாக நீர்நிலைக்கு மாறிவிட்டோம். மழையாக பொழிந்து கொண்டே இருக்கிறது. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. அதே நிலையில இப்பொழுது சிறிது நேரம் மழையவே இருப்போம். இப்பொழுது
யோக யோக
யோக வந்து
யோக
யோக 근데 이거 그
근데 이거 그 그
이거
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 이거 이거
이거 이거
이거
이거
이거
이거
이거
이거 이거
이거 이거
이거
이거
이거
이거 이거 이거.
이거. 이거.
மேகங்கள் எல்லாம் நீராக மாறிக்கொண்டே இருக்கிறது. அவ்வளவும் பூமிக்கு வந்துதான் ஆக வேண்டும். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. தவம் நிறைவு செய்கிறோம். மெதுவாக மேகம் என்ற நிலையில இருந்து இறங்கி சூக்கும சரீரத்தோட கருமையம் என்ற நினைவோட உச்சிக்கு மேல ஒரு முழ உயரத்துல வந்து நிற்கிறோம். உச்சியில வந்து அமர்றோம்.
அங்க இருக்கக்கூடிய ஹார்மோன் பெரிய
வாழ்க வையகம், வாழ்க வளம். எல்லாம் வல்ல இறையாற்றலால் அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். உச்சியிலிருந்து உடல் முழுவதும் ஆற்றலை செலுத்தி தவம் நிறைவு செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த இடத்திலே இருந்து 50 மைல் சுற்று அளவு வரையில இந்த மழை தொடர்ந்து பெய்யட்டும், தேவையான அளவு பெய்யட்டும். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம். அனைவரும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம்.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணைவரை மனதில் நினைந்து வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம். மக்கட் செல்வங்களை வாழ்த்தி மகிழ்வோம்.
உடன் பிறந்தோரை ஒவ்வொருவராக வாழ்த்திக் கொள்வோம். நெருங்கிய நண்பர்களை வாழ்த்துவோம். தொழில்துறையிலே கடமையிலே தொடர்புடையவர்களை எல்லாம் வாழ்த்துவோம். இன்னல் புரிவோர், எதிரிகளாக நினைப்போர் இருந்தாலும் அவர்களையும் மனம் குளிர வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளங்காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஏரி குளங்கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளங்கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி குளங்கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய்ப் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரி.
பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். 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 வாழ்க வையகம், valkavalamudan, வாழ்க வையகம், valkavalamudan, வாழ்க வையகம், valkavalamudan, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.